அரசியல்வாதிகளை பலப்படுத்தவே மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டன. சஜித் விசனம். மெரிகானாவுக்கு அழைத்துச் செல்லப்படவுள்ள மியன்மார் அதிகாரிகள். மாறுவேடத்தில் வந்த இஸ்ரேலிய ராணுவத்திற்கு அதிர்ச்சி கொடுத்த ஹமாஸ் போராளி. ஜனாதிபதியை படுகொலை செய்ய மேற்கொள்ளப்பட்ட சதி குறித்து விசாரணை. அபிவிருத்தி திட்டங்களுக்கு அரசிற்கு அமெரிக்கா ஒத்துழைக்கும் என்கின்றார் ஜீலி சாங். அனுர இந்திய ஒப்பந்தங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும், ரணில் தரப்பு கோரிக்கை. ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து உதவித்தொகை பெறுவது குற்றமா? அரசிடம் தயாஸ்ரீ கேள்வி. ஜெர்மனியில் மக்கள் கூட்டத்துக்குள் காரை புகுத்தி தாக்குதல், இருவர் பலி. சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக அல்லாமல் அரசியல் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவதற்காகவே மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளாக அரசியல் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவதற்காகவும் அரசியல்வாதிகளை பலப்படுத்தவும் கட்சி தாவும் நடவடிக்கையை மேற்கொள்ளவுமே மதுபான உரிம பத்திரங்கள் வழங்கப்பட்டதாகவும் இந்த கலாச்சாரத்திலிருந்து விலகி நல்லொழுக்கமுள்ள நாகரிகமான சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டுமெனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டின் சமூக ஒழுங்கு குறித்து உண்மையான யதார்த்தமான புரிதலை அனைவரும் கொண்டிருக்க வேண்டும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தினார். நாட்டில் அந்நிய செலாவணி கையிருப்புகளை உயர் மட்டத்தில் வெற்றிகரமாக பேண வேண்டும் எனவும் இதன் பொருட்டு சுற்றுலாத்துறையானது அந்நிய செலாவணியை ஈட்டும் முக்கிய ஏற்றுமதி வணிகங்களில் ஒன்றாக பெயரிடப்பட்டுள்ளது என்றும் சஜித் பிரேமதாச சுட்டிக்காட்டினார். சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் அதேவேளை அதனால் சமூகத்தில் ஏற்படும் சமூக பாதிப்புகளை குறைப்பதற்கும் தடுப்பதற்கும் சமச்சீரான வேலை திட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். திருகோணமலைக்கு கொண்டுவரப்பட்ட மியன்மார் படகில் பயணித்த பதினோரு பேரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏனையோரை இன்றைய தினம் மெரிகான முகாமிற்கு கொண்டு செல்ல நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறித்த படகில் பயணித்த நூற்று பதினைந்து பயணிகளும் அஷ்ட துறைமுகத்தில் தரையிறக்கப்பட்டு குருதி மாதிரிகள் பெறப்பட்டு சுகாதார பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். இவர்களில் கர்ப்பிணி தாயொருவர் உட்பட முப்பத்தி ஒன்பது ஆண்களும் இருபத்தி ஏழு பெண்களும் நாற்பத்தி ஒன்பது சிறுவர்களும் அடங்குகின்றனர். இவர்களை நேற்று மாலை திருகோணமலை நீதிமன்ற நீதிபதி அர்ஜுன் அரியரட்னம் விஜயம் மேற்கொண்டு விசாரணைகள் மேற்கொண்டிருந்தார். மாலை நான்கு முப்பது மணிக்கு பின்னர் அவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன் பின்னர் படகை செலுத்தி வந்த குற்றச்சாட்டில் பதினோரு பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனையோர் ஜமாலியா முஸ்லிம் மகா வைத்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இன்றைய தினம் இவர்கள் மெரிகானா என்னும் இடத்திற்கு அழைத்துச் செல்லப்படவுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இவர்களுக்கு தேவையான உணவு உட்பட அத்தியாவசிய தேவைகளை மாவட்ட செயலகம், பிரதேச செயலகம் உட்பட அரசு திணைக்களங்களும் காவல்துறையினரும் தொண்டு நிறுவனங்களும் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஹமாஸைச் சேர்ந்த ஒரு போராளி இஸ்ரேலிய ராணுவ சீருடையில் மாறுவேடம் அணிந்து வந்து இரண்டு இஸ்ரேலிய வீரர்களை கொலை செய்துள்ளதாக செய்திகள் தெரிவாகின்றன.
இந்த தாக்குதல் சம்பவம் வடக்கு காசா பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இஸ்ரேலிய ராணுவத்தின் சைன்ஃபர் பிரிவின் வீரர் ஒருவரும் சக வீரரையும் அந்த ஹமாஸ் போராளி கொலை செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து குறித்த ஹமாஸ் போராளி ஆறு இஸ்ரேலிய ராணுவ குழுவை அடைந்து தன்னைத்தானே வெடிக்க செய்து உயிரிழப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் ராணுவம் இதுவரை எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய மேற்கொள்ளப்பட்ட சதி முயற்சி குறித்து நீதிமன்ற விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் இந்த சதித்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் ரகசிய போலீசார் நீதிமன்றத்திற்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். கண்டி பிரதேசத்தைச் சேர்ந்து முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் விசாரணை முன்னெடுத்து வருவதாகவும் குறித்த போலீஸ் உத்தியோகத்தரிடமும் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் நீதிமன்றில் தெரிவித்துள்ளதாக இணைய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் எந்த நீதிமன்றில் விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது என்பது பற்றி விவரங்கள் வெளியிடப்படவில்லை. இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்த அமெரிக்கா தயாராக இருப்பதாக தெரிவித்த இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீ லிசாங் தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்கால அபிவிருத்தி திட்டங்களுக்கு அமெரிக்கா முழுமையான ஒத்துழைப்பை நல்கும் எனவும் உறுதியளித்துள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீ லிசாங் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல உள்ளிட்ட அதிகாரிகளை நேற்று கொழும்பில் அமைந்துள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சில் சந்தித்து பேச்சு நடத்தினார். இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்த தயாராக இருப்பதாக தெரிவித்த இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜீலிசாங் இலங்கை அபிவிருத்தியடைந்த நாடாக மாற வேண்டும் என்பது அமெரிக்காவின் எதிர்பார்ப்பாகும் எனவும் குறிப்பிட்டார். அதற்காக தற்போதைய அரசாங்கம் முன்னெடுக்கும் எதிர்கால அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கு அமெரிக்கா முழுமையான ஒத்துழைப்பை நல்கும் எனவும் உறுதியளித்திருந்தார். மேலும் அரசியல் தலையீடுகளின்றி நாட்டில் சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாட்டுவதற்காக புதிய அரசாங்கம் எடுத்துள்ள முயற்சிகளை பாராட்டுவதாக தெரிவித்த தூதுவர் ஜிலிசாங் போதைப்பொருள் மற்றும் உலக பாதாள குழுக்களின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்த மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளுக்கும் ஒத்துழைப்பு வழங்க தயார் எனவும் குறிப்பிட்டார். அத்துடன் இலங்கையில் இடம்பெறும் சைபர் குற்றங்களை தடுப்பதற்கான தொழில்நுட்ப உதவிகளையும் வழங்க எதிர்பார்ப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எட்கா உள்ளிட்ட சில ஒப்பந்தங்களை ranil wickremesinghe இந்தியாவுடன் செய்யும் போது எதிர்ப்பு தெரிவித்து வந்த மக்கள் விடுதலை முன்னணி தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அதனால் இந்தியாவுடன் செய்து கொண்டுள்ள ஒப்பந்தங்களை அரசாங்கம் நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe இந்தியாவுடன் எட்கா ஒப்பந்தம், இலங்கை இந்திய எரிபொருள் வேலை திட்டம், நாகப்பட்டினத்துக்கான கப்பல் சேவை, துறைமுக அபிவிருத்தி திட்டத்தை அதானி நிறுவனத்துடன் இணைந்து கொள்ளல் போன்ற இணக்கப்பாடுகளுக்கு செல்ல முற்பட்ட போது அதற்கு மக்கள் விடுதலை முன்னணியே எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. தேர்தலின் போதும் இந்த விடயங்களுக்கு எதிராகவே இவர்கள் பிரச்சாரம் செய்து வந்தனர். ஆனால் கடந்த வாரம் இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது எட்கா உள்ளிட்ட இந்த வேலை திட்டங்கள் அனைத்துக்கும் இணக்கம் தெரிவித்துள்ளதாகவே தெரிய வருகின்றது. அதனால் இந்தியாவுடன் அரசாங்கம் ஏற்படுத்திக் கொண்டுள்ள இணக்கப்பாடுகளை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். அதே நேரம் எட்கா தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும் என்றார். ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து மருத்துவ தேவைக்காக உதவித்தொகையை பெறுவது சட்டத்துக்கு முரணானதோ அல்லது கொள்கை குற்றமோ அல்ல என இன்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து உதவி பெறக்கூடாது என்றால் அதற்குரிய யோசனையை நாடாளுமன்றத்தில் முன்வைக்குமாறு தேசிய மக்கள் சக்தி எம்பிக்கள் ஒருபோதும் இதிலிருந்து உதவியை பெறப்போவதில்லை என்று உறுதிமொழி எடுக்க வேண்டும். இதய சத்திர சிகிச்சைக்காக ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து பெற்றுக்கொண்ட நிதி தொடர்பில் கடந்த நாடாளுமன்ற அமர்வில் நான் இல்லாத சந்தர்ப்பத்தில் அமைச்சர் நளிந்த ஜெயதிச கருத்து வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி நிதியத்திடமிருந்து மருத்துவ தேவைகளுக்காக பணத்தை பெற்றுக்கொள்வதற்கு எவ்வித சட்ட ரீதியான தடைகளும் கிடையாது. அதேபோன்று அங்கிருந்து பணத்தை பெற்றுக்கொள்வது கொள்கைகள் குற்றமும் கிடையாது. நாட்டில் உள்ள எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் கோரிக்கை விடுத்து ஒரு தொகை நிதியை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் சுமார் நூறு லட்சத்துக்கும் அதிக நிதி பெற்றுக்கொள்ளப்பட்டமை தொடர்பில் பிரச்சினை உள்ளது என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். எனினும் இந்த பட்டியலில் சக அரசியல்வாதிகளினது பெயர்களையும் வெளியிட்டதனூடாக அமைச்சர் நளிந்த ஜெயதிச எதிர்பார்ப்பது என்ன? நிதியை விடுவிப்பது குறித்த தீர்மானம் எடுக்கும் நிர்வாக சபையில் ஜனாதிபதி, பிரதமர், சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர், ஜனாதிபதி செயலாளர் மற்றும் ஜனாதிபதியால் நியமிக்கப்படும் மேலும் இருவர் உள்ளடங்குகின்றனர் என்றார். ஜெர்மனியில் இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதல் என கருதப்படும் சம்பவத்தில் குறைந்தபட்சம் இருவர் பலியாகியுள்ளனர். அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இத்தாக்குதலில் சம்பவத்தை உலக நாடுகள் வன்மையாக கண்டித்துள்ளன. உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக கிறிஸ்தவ மதத்தினர் தயாராகி வருகின்றனர். அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி ஜெர்மனி நாட்டின் சண்டோனி அன்ஹெட் மாகாணம் மக்டெஃப்ரிக் நகரின் மையப்பகுதியில் சந்தை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சந்தையில் நேற்றிரவு குவிந்த மக்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு தேவையான கேக், பரிசு பொருட்கள் உள்ளிட்டவற்றை வாங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வேகமாக வந்த கார் சந்தைக்குள் புகுந்தது. மக்கள் கூட்டத்துக்குள் காரை புகுத்தி நடத்தப்பட்ட தாக்குதலாக இது கருதப்படுகின்றது. சந்தையில் பொருட்கள் வாங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதியதில் குறைந்தபட்சம் இரண்டு பேர் உயிரிழந்திருந்தனர். மேலும் அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சிகிச்சையில் சேர்த்தனர். மேலும் கார் விபத்தை ஏற்படுத்திய சவுதி அரேபியாவைச் சேர்ந்த ஐம்பது வயதான நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் இது பயங்கரவாத தாக்குதல் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இச்சம்பவத்தை சவுதி அரேபியாவும் கண்டித்துள்ளது.